எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, ஒரு வழியாக ஃபங்க்ஷன் நல்லபடியாக என் பொண்ணுக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அங்கே இருக்க சாந்தி சொல்கிறாங்க, என்னம்மா சீர் பண்ணாமா, ஐயோ அப்பாப்பாப்பா, நான்லாம் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. கொடைக்கானலில் கூட இந்த அளவுக்குலாம் பண்ண முடியாது. என்ன பண்ணா, எவ்வளோ தங்க நகை, எவ்வளோ பட்டு புடவை, அப்பாப்பாப்பா எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே சாரதாக்கு கோவமாக வருது. என்ன அவர் செலவு பண்ணிட்டாரு, ஆனால் அவர் ஒன்றும் நல்லவர்லாம் கிடையாது, என் பொண்ணோட வீட்டுக்கார் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனால் அவன் கான்ட்ராக்ட் போட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான், அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, அவனை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதனால தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. அந்த பையன் விஜய் ரொம்ப ரொம்ப நல்ல பையனாக இருப்பான் போல இருக்கே, அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஒரு மாதிரி புகழ்ந்து பேசுகிறாங்க. சுற்றி எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம், அந்த பையன் ஏன் அங்கே இருக்கான் அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி கேட்குறாங்க. சாரதாவால் எதுவுமே சொல்லவே முடியல, அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுவா, ஒன்றும் இல்லை, காவேரியும் அங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. இன்னும் அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே முடியல. இல்லை என் பக்கத்துலேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் தான் பக்கத்துலேயே காவேரியை கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஐயோ அம்மா என்ன இவ்வளோ போய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. நீங்கள் எப்போ கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. என்னம்மா என்னை உடனே கிளம்ப சொல்கிற, நான் ஒரு 2 நாள் இருந்துட்டு தான் போவேன் அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவங்க 2 நாள் இருந்தால் நான் என்ன பண்ணுறது, நான் வேற இப்போ பொய் சொல்லிட்டேனே, காவேரி விஜய் கூட தான் பக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாரதா டென்ஷன் ஆகுறாங்க. சரி என் பொண்ணு 2 நாள் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. குமரன், கங்கா எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க.